قال الله سبحانه وتعالى رضي الله عنهم ورضوا عنه صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது பத்தாவது தினங்களிலே நாம் இருக்கிறோம். முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் என்று சொன்னால் இஸ்லாமிய வரலாற்றிலும் சரி, இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியமாய் பேசப்படுகின்ற எந்த நபிமார்களை நாம் நம்புவது நம் மீது கடமையாக இருக்கிறதோ அந்த நபிமார்களின் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான எல்லா செய்திகளுமே இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தில் நடந்திருக்கிறது. முஹர்ரம் பத்து அப்படின்னா ஒரு வெற்றிக்குரிய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில் ஒரு வெற்றியான ஒரு தருணம் எது அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா முஹர்ரம் பத்தா தான் இருக்கும். நூ அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் புறப்பட்டது, அது எப்போது நின்று மக்களெல்லாம் வெளியாக வந்தாங்க அப்படின்னு முந்தைய வேதங்களில் அந்த முஹர்ரம் பத்துன்னு தான் சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய வரலாறும் அதை உறுதிப்படுத்துகிறது. ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நோய் நிவாரணம் எப்போது நடந்தது, இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா முஹர்ரம் பத்து என்பது மிக முக்கியமான ஒரு புனிதமான தினம். ரமலான் வர்றதுக்கு முன்னால் மக்காவாசிகளும் கூட இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னாலும் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னாலும் அந்த மிடில் ஈஸ்ட் என்று சொல்லுகின்றோமே அந்த பகுதி முழுக்க இந்த முஹர்ரம் பத்து என்பது ஒரு முக்கியமான நாளாக கருதப்பட்டது. காரணம் என்னன்னு கேட்டால் நபிமார்களின் வரலாறுகள் அங்கே அதிகம் அதிகம் அந்த பகுதியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்தந்த நபிமார்களுக்கு வெற்றி கிடைத்த நாள் முஹர்ரம் பத்து என்ற அடிப்படையில் அந்த நாள் அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லாத ஒரு பெரிய பெருநாள் முஹர்ரம் பத்து. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவில் பார்த்தா முஹர்ரம் பத்து அன்னைக்கு எல்லாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க, எல்லோரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அப்போ சஹாபிய பெருமக்கள் சொன்னார்கள், யூத சமூகம் இன்றைக்கு ஒரு முழுக்க நோன்பு வச்சிருக்கிறாங்க, என்ன காரணம்னு கேட்டால் இன்னைக்கு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஃபிரௌனுக்குமான அந்த மிகப்பெரியதொரு போட்டியில், மிகப்பெரியதொரு சவாலில் தீர்க்கமாய் இறுதி வரை இருந்து போராடி ஹதரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பனு இஸ்ரவேல் சமூகத்தை எகிப்தில் இருந்து அழைத்து கொண்டு இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. எகிப்திலே தான் அவர்கள் ரொம்ப காலம் அடிமையாக இருந்தார்கள். எகிப்தில் அவர்களுடைய வாழ்க்கை போய் கொண்டிருந்தது, யூத சமூகத்தினுடைய வாழ்க்கை. இவர்களைத்தான் பனு இஸ்ரவேலர் என்று நாம் சொல்லுகின்றோம்.
இவர்களை அழைத்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகிற போது செங்கடல் என்று குறிப்பிடு குறுக்கிடுகிறது. அவர்களுடைய லட்சிய பாதையில் கடல் குறுக்கிட்டிருக்கிறது. ஆனால் அவங்க லட்சியம் வந்து கடலை விட ரொம்ப பெருசு. இந்த பனு இஸ்ரவேல் சமூகத்தை இங்கிருந்து கூட்டிட்டு வந்து வேற இடத்துல வைப்பேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வைராக்கியமான அந்த சூழல் என்ன, பனு இஸ்ரவேல் சமூகத்தை நீ அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறாயா என்று அவர்கள் அந்த ஃபிரௌனிடத்தில் பேசிய பேச்சுக்கள் வந்திருக்கிறது. நான் உன்னிடத்தில் ஏன் வந்திருக்கிறேன் தெரியுமா? இவர்கள் எல்லாம் இங்கிருந்து கூட்டிட்டு போகத்தான் வந்திருக்கிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிறார்கள். கடல் குறுக்கிடுகிறது. அல்லாஹ் சொன்னான், கடலிலே உங்களுடைய தடியை கொண்டு அடியுங்கள் என்று உத்தரவிட்டான். கடல் பிளந்தது என்ற வரலாற்றை நாம் படிக்கிறோம். வரலாற்றில் அதுவெல்லாம் ஒரு சம்பவங்களாக நாம் கேட்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு சவாலாக எதிர் நிற்கிற காரியங்கள் எப்படிப்பட்டது? உலகத்தையே ஆட்சி செய்கிற ஃபிரௌன் பெரிய படையோடு வந்து இவர்களை பிடிக்க வந்து நிற்கிறான். அத்தனை ஆண்டுகள் மக்கள் எல்லாம் அவர்கள் அடிமைப்பட்டிருக்கிறார். அவர்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வேற ஊருக்கு போகிறது. ஒரு நபரா ரெண்டு நபரா, அத்தனை பேரை லட்சக்கணக்கான நபர்களை அழைத்து கொண்டு இங்கிருந்து வேற ஊருக்கு போகணும். புறப்பட்டு வருகிற போது கடல் குறுக்கே இவர்கள் பின்னாலே அகப்பட்டு நிற்கிற போது, இப்படி கொண்டு வந்து எங்களை மாட்டி விட்டுட்டீங்களே, ஃபிரௌன் இடத்துல நாங்கள் சிக்கினால் எங்களுடைய நிலைமை என்ன என்ன ஆகும்? முன்னால் போக முடியாது, கடல், என்ன செய்வது என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய உதவி வந்தது. உங்கள் வைராக்கியம் உறுதியானதாக இருக்குமானால் கடலும் பிளந்து வழி கொடுக்கும். கடல் அப்படியே பிளந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை கடந்து வந்தார்கள். ஃபிரௌனிடமிருந்து அந்த பனு இஸ்ரவேல் சமூகம் வெற்றி கொண்டது. அந்த வெற்றியை கொடுத்த தருணத்தை நினைவு கூறுகிற வண்ணமாகத்தான் இந்த முஹர்ரம் பத்து அன்னைக்கு நாங்கள்லாம் நோன்பு வைக்கிறோம். இன்னைக்கும் அது மிக முக்கியமான நாள் தான். அந்த யகூதிகள் இஸ்ரவேலர்கள் வாழ்கிற பகுதிகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு நாம் அவர்களை விட தகுதியானவர்கள். எனவே பத்து அன்னைக்கு மட்டும் நோன்பு வைக்காதீங்க, ஒன்பதாவது தினத்தையும் பத்தாவது தினத்தையும் சேர்த்து இரண்டு தினங்கள் நீங்கள் நோன்பு நோருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டார். அப்போ ஒன்பது பத்து அந்த ரெண்டு நாட்கள் கொஞ்சம் வேறுபாடு. அவங்க ஒன்று செய்கிறாங்கன்னா அதே மாதிரி நம்ம செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசப்படுத்துறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூதிகள் த மீசையை தாடி ரெண்டையும் வளர்க்குறாங்க, நீங்கள் கசுஷாரி மீசையை மட்டும் கத்திரிச்சிட்டு தாடி வளருங்க. நம்மளும் தலப்பா கட்டுறோம், அவங்களும் தலப்பா கட்டிக்கிறாங்க, நீங்கள் தொப்பி போட்டு தலப்பா கட்டுங்க, அவங்க வந்து வெறும் தலப்பா தான் கட்டியிருப்பாங்க. இஸ்லாமிய சமூகத்திற்கென்று ஒரு கலாச்சாரம், இஸ்லாமிய சமூகத்திற்கென்று ஒரு கொள்கை கோட்பாடு, இஸ்லாமிய சமூகத்திற்கென்று ஒரு வாழ்வியல் ஒழுங்கு, அதை கொடுத்து இது மாதிரி இருக்கணும், இதில் பிடிப்போடு இருக்கணும், இதில் உறுதியாக இருக்க வேண்டும்.
வேறுபாடு காட்டுறது எதுக்குன்னா பிரிஞ்சு போய் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்கல்ல. வேறுபாடுகளும் அடையாளங்கள் என்பதுதான் இஸ்லாமிய நிலைப்பாடு. சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே ரோஜா பூவாக இருக்குது, ஒரு கலர் கலராக தான் ஒவ்வொரு பூக்களும் இருக்கிறது. ஒரு மரம் ஒரு மாதிரி இருப்பதில்லையே. இந்த வேறுபாடு எதற்கு என்று சொன்னால் அறிந்து கொள்வதற்கு, இவர்களுடைய போங்கு என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்வதற்கே ஒழிய உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு காட்டுவதற்கு அல்ல என்று திருக்குரான் சொல்லுகிறது. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். உங்களை நீங்கள் என்ன வேஷம் போட்டாலும் என்ன கோலம் பூண்டாலும் உங்களில் சிறந்தவர் யார் அப்படின்னா இரையச்சம் உள்ளவர்கள் தான், அவங்க தான் சிறந்தவங்க. இந்த அடையாளங்கள் எதற்கு? ஒன்று, மக்களுக்கு மத்தியில் புரிந்து கொள்வதற்கு, இந்த கொள்கையில் எந்த குழப்பமும் ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமூகத்திற்கு அழகான முறையில் வழிகாட்டினார்கள். இந்த முஹர்ரம் பத்து மிக முக்கியமான தருணம் என்கின்ற அதே நேரத்தில், எல்லோருக்கும் வெற்றி கிடைத்தது என்கின்ற அதே நேரத்தில் இன்னொரு சோகமான செய்தியும் இதில் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரக்குழந்தை ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு கர்பலா என்ற இடத்திலே வைத்து ரசூலுல்லாஹுடைய குடும்பம், அதற்கு பேர் அஹ்லுல் பைத் என்று சொல்லுவார்கள், எழுபத்தி ரெண்டு பேர் இதே கர்பலாவில் வைத்து கொல்லப்படவும் செய்தார்கள். இந்த வரலாறு இஸ்லாமிய வரலாற்றில் யாரெல்லாம் அதற்கு காரணமானவர்களோ அத்தனை பேரும் சபிக்கப்பட தகுந்தவர்கள். ரசூலுல்லாஹுடைய பேரக்குழந்தை அவர் திட்டம் தீட்டி அவர்கள் படுகொலை செய்யப்படுகிற ஒரு காட்சி. இதில் ஈடுபடுகிற எவர்களும் இஸ்லாமிய உம்மத் அது என்ன பிரிவாக இருந்தாலும் அதை மறுப்பார்கள். ஷியா ஷியாக்கள்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம ஆதரிப்பதை போல நினைக்கிறார்கள். இல்லை, ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹுடைய கொலைக்கு காரணமானவர்களை சபிக்கிறது. அதில் ஈடுபட்ட அத்தனை பேரும் அவர்கள் மீது லானத்து செய்கிறது. அந்த யஜீது தான் முக்கியமான ஆள், அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம். யஜீது கடைசியா புனிதமான நகரம் என்று சொல்லப்படுகிற மக்காவையே தாக்கினார். மக்காவுக்குள்ளே வந்தார், அங்கே ஆளுநர்களை அங்கேயும் அவர் கொன்றார். இப்படிப்பட்ட ஒரு நபரை இஸ்லாமிய உலகத்தில் சியா சன்னி பிரிவுகள் என்று நாம் பிரித்து வைக்கிறோம், யாரும் ஏற்கவில்லை. அவர்களின் துக்கம் என்பது எல்லோருடைய, அவர்களுடைய மரணம் என்பது எல்லோருக்குமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வருத்தம் தான், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் எந்த துக்கமாக இருந்தாலும் அது மூன்று நாட்களுக்கு மேல் அனுஷ்டிக்க வேண்டாம் என்பது மார்க்கத்தின் நிலைப்பாடு. அதற்குன்னு சில அடையாளங்களை நாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக வைத்திருக்க வேண்டுமா? கருப்பு சட்டையோடு தான் அந்த காட்சிகள் நடத்தப்பட வேண்டுமா? அந்த நெருப்பு குழிகளில் தீயை மூட்டி அதில் இறங்குவது, அலகு குத்தி கொள்வது, தங்களை தாங்களே காயப்படுத்துவது, இவைகள் மார்க்கம் காட்டியிருக்கின்ற துக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வழிமுறைகள் அல்ல.
ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு மீது உள்ள பிரியம் என்றால் இன்றைய தினத்தில் நீங்கள் குரானை ஓதி ஏற்றி வைக்கலாம், யாசின் ஓதி ஏற்றி வைக்கலாம், அந்த தினத்தில் அவர்களுக்காக வேண்டி துவாக்களை செய்யலாம். இது தாண்டிய ஒரு இருக்கக்கூடிய இந்த நடைமுறைகள் இன்றைக்கும் நாங்கள் துக்கத்தை வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்கின்ற பண்பிலிருந்து இஸ்லாமிய உம்மத் கொஞ்சம் வேறுபடுகிறது. இந்த வேறுபாடு தான் சியா சன்னினே போயிருச்சு. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் வெற்றியை கொடுத்த இந்த முஹர்ரம் பத்து ஹுசைன் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையிலே நடந்த துக்கத்தின் காரணமாக இது துக்க நாளாக நாம் அனுஷ்டிக்க தேவையில்லை என்பதுதான் நாம் சொல்ல வருகின்ற செய்திகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆஷுரா தினத்தில் என்ன நன்மைகளெல்லாம் நபிமார்களுக்கு வழங்கினானோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கடந்த கால சூழல்களில் இருந்து அதில் இருக்கக்கூடிய சோகங்களிலிருந்து விடுபட வைத்து வெற்றிகளை நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.